உங்களுக்கு நான் தர விரும்புகிறேன். யோவான் எழுதிய சுவிசேஷம் 1ஆம் அதிகாரத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வார்த்தை பரலோகத்தை விட்டு இந்த பூமிக்கு இறங்கி வருகிறார். அப்படி வருகிற வேளையில அவரை குறித்து கொடுத்த சாட்சியை நான் வாசிக்கிறேன். யோவான் 1ஆம் அதிகாரம் 4வது வசனம். அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனுடைய இருதயத்தில் வருகிற வேளையில்தான் அந்த மெய்யான ஒளி அவனுக்குள் பிரகாசிக்கிறது. அவர் இல்லை என்றால் அந்த மனிதன் இருட்டில் இருக்கிறார். அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியா இருந்தது. இயேசு கிறிஸ்து தான் மனுஷனுக்கு ஒளியாக இருக்கிறார். கிறிஸ்து இல்லாத இருதயம் இருண்ட இருதயம், இருண்ட இருதயம். ஒரு இருட்டறைய, ஒரு வீடை பூட்டி அடைத்து விட்டு சில நாட்கள் நாம் தூர இடத்திற்கு சென்று விட்டு திரும்ப வருகிறோம் என்று வைத்துக் கொள்வோம். நாம் வீட்டை திறந்த உடனே என்ன நடக்கும்? அது இருள் நிறைந்து இருப்பதனாலே அங்கே விஷப்பூச்சிகளும் இன்செக்ட்ஸ், அதாவது சின்ன சின்ன பூச்சிகள் அங்கே இருக்கும், வேண்டாத பூச்சிகள் அங்கே இருக்கும். ஏன்னா இருட்டுல அந்த இடம் இப்படிப்பட்ட பூச்சிகள் தங்குவதற்கு, சின்ன சின்ன விஷ கிருமிகள் தங்குவதற்கு அது ஏதுவானது. அந்த அறையிலே வந்து நாம் வெளிச்சம் வரக்கூடிய நிலைமையிலே ஒரு விளக்கை நாம் ஏற்றி வைத்தால் அந்த ஜந்துக்கள் எல்லாம், பூச்சிகள் எல்லாம் ஓடிவிடும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மனிதனுக்கு ஒளியாக இருக்கிறார். ஒரு மனிதன் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கை வைத்து அவரை ஏற்றுக்கொள்கிற வேளையிலே அவனுடைய இருதயத்திற்குள் அந்த ஜீவ ஒளி வருகிறது. இந்த யோவான் சுவிசேஷம் 1ஆம் அதிகாரத்திலே நாம் படிக்கிற வேளையில 5வது வசனம், அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் ஒளி. அந்த ஒளியாகிய கிறிஸ்துவை இருள் மேற்கொள்வதற்கு முடியாது, இதோட பாவம் மேற்கொள்வதற்கு முடியாது, அசுத்தம் மேற்கொள்வதற்கு முடியாது, தீமை மேற்கொள்வதற்கு முடியாது. இருள் அவரை மேற்கொள்வது கிடையாது. இந்த வசனம் சொல்கிறது, அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிற, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. நம்முடைய வாழ்க்கையில கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் இடம் கொடுப்போமே ஆனால், நம்முடைய இருதயத்தில் இடம் கொடுப்போமே ஆனால், அங்கிருக்கக்கூடிய இருள் ஓடிவிடும். அது மட்டுமல்ல, இருளினுடைய எந்த தன்மையும் இந்த ஒளியை மேற்கொள்ள